ஓம் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்மள பல பேர் சாய் சரித்திரம் படிச்சிருப்போம். சில பேர் படிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சரிதத்தில் சில பல வார்த்தைகள் கடினமாக இருக்கிறதால அதை புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது எளிமையாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு எளிமையாக விளக்கி சொல்லணுங்கிறதுக்காக இந்த முயற்சியை நான் எடுக்கிறேன். இன்னைக்கு சாய்க்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. அதனால இன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். உங்க ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஷீரடி சாய்பாபான்னு சொன்னாலே ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து பாபாவுக்கு இருக்கிற கோடிக்கணக்கான பக்தர்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. பாபாவுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பக்தர்கள் இருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா கிட்ட நாம ஒரு வேண்டுதலை சொல்லிட்டோம்னா அது கண்டிப்பா நிறைவேறுங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான். பாபாவின் பிறப்பு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 28, 1838 வெள்ளிக்கிழமை. அவர் நம்மை விட்டு பிரிந்த நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15, 1918. இந்த 80 வருட காலங்கள் அவர் நம்மோடு வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த இந்த இடைப்பட்ட காலத்துல அவருடைய அற்புதங்கள், அவருடைய மகிமைகள், அவரால் ஆசி பெற்று பலன் அடைந்தவர்கள் ஏராளம். பாபாவை பற்றி நாம முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சாய் சரிதத்தை படிக்கணும். நிறைய பேர் அவங்களோட அனுபவங்களை சொல்லுவாங்க, நான் பாபாவை வழிபட்டேன் அப்படின்னு. இப்போ இருக்கிற பக்தர்கள் நிறைய பேர் அவங்களோட அனுபவங்களை சொல்லி இருப்பாங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த சாய் சத் சரிதத்துல எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடியே பாபா வாழ்ந்த அந்த காலகட்டத்துல பாபாவோட அந்த அற்புதங்களை நேரடியா பார்த்த ஒரு பக்தர் இந்த புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. பாபாவினுடைய அற்புதங்கள் இவரோட போயிடக்கூடாது, பாபாவோட அற்புதங்கள் உலக மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு இவரோட பக்தர் என்ன பண்றாரு, இதை நூலா வெளியிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக அவரோட நண்பர் ஹேமத் பந்த் என்பவரை சந்திக்கிறாரு. அவர்கிட்ட தன்னுடைய விருப்பத்தை சொல்றாரு. ஹேமத் பந்த் சரின்னு உடனே சம்மதிச்சு அவர் எழுதுறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் சாய்பாபாவை சந்திச்சு அவரோட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஹேமத் பந்த் அவர்கள் சாய்பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரும்போது நடந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தான் இந்த சாய் சத் சரிதத்தோட முதல் அத்தியாயம்.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹேமத் பந்த் பாபாவை சந்திக்க வர்றாங்க. அப்போ ஊரே பரபரப்பா இருக்கு. எல்லாரும் பாபா எங்க பாபா எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்க இருக்கிற ஒருத்தர், ஏன் என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஒருத்தர் சொல்றாரு, இல்ல பாபாவை காணோம், அவரை தான் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். ஓ பாபாவா, அவரு மசூதியில இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. மசூதியில பாபா என்ன பண்றாரு அப்படின்னு கேக்குறாங்க. நீங்களே போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. போய் பார்த்தா பாபா ஒரு கோணியை போட்டு அதுக்கு மேல திருக்கையே வச்சு கோதுமையை எடுத்து ரெண்டு ரெண்டு கைப்பிடி கோதுமையை எடுத்து திருக்கை மேல போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்காரு. பாபாவுக்கு தான் குடும்பம் பிள்ளைகள் இல்லையே, யாருமே இல்ல. அவர் நம்ம கொடுக்கிற உணவு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்ளோ கோதுமையை திருக்கையில போட்டு அரைச்சுக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் குழப்பம். பெண்கள் ஆண்கள்னு எல்லாரும் ஒரே குழப்பமா இருக்காங்க. எல்லாரும் நீ போய் கேளு நீ போய் கேளுன்னு சொல்றாங்க. ஆனா ஒருத்தருக்கும் பாபா கிட்ட போய் துணிஞ்சு கேட்க தைரியம் இல்ல. ஏன்னா பாபா ஒரு விஷயம் செய்யறாருன்னா அதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி கேக்குறது? சரி, இருந்தாலும் அவர் அரைச்சுக்கிட்டு இருக்காரு, வா நாமளும் போய் அரைக்கலாம் அப்படின்னு ஒரு 4 பெண்கள் முன் வந்து, தள்ளுங்க பாபா நாங்க அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. பாபாவுக்கு ரொம்ப கோபம் வருது. ஏன்னா அவரோட வேலையை வந்து தடங்கல் பண்ணி இடைஞ்சல் பண்றாங்கன்னு அவருக்கு கோபம். இருந்தாலும் இவங்க அரைக்கிறத பார்த்துட்டு இவங்களோட ஆர்வத்தை பார்த்துட்டு சரி அரைக்கட்டும் அப்படின்னு பாபா விட்டுடுறாரு. நிறைய கோதுமை இருக்கிறதுனால இந்த பெண்மணிகள் பாட்டு பாடிக்கிட்டே அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, எல்லாத்தையும் அரைச்சு முடிச்சிட்டோம், இவருக்கு எதுக்கு இவ்வளவு கோதுமை மாவு, நமக்காக தான் பாபா அரைச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு பங்கு போட ஆரம்பிக்கிறாங்க. நீ இதை எடுத்துக்கோ, நான் இதை எடுத்துக்கிறேன்னு. அப்போ பாபாவுக்கு கோபம் வருது. என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்ல பாபா, உங்களுக்கு எதுக்கு, உங்களுக்கு தான் யாருமே இல்லையே, உங்களுக்கு எதுக்கு இவ்ளோ கோதுமை மாவு, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு. அதான் நாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த பெண்மணிகள் பாபா கிட்ட சொல்றாங்க. உடனே பாபா கோபமாகி, யார் வீட்டு சொத்து நீங்க எடுக்கிறீங்க, முதல்ல அதை கீழே வைங்க, உங்களுக்கு அதை எடுக்க என்ன உரிமை இருக்குன்னு கோவிச்சுக்கிறாரு. அந்த பெண்கள் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. தெரியாம பண்ணிட்டோம் பாபா அப்படின்னு அந்த பெண்கள் சொல்லவும் பாபா சரி சரி பரவாயில்ல, இந்த எல்லா கோதுமை மாவையும் கொண்டு போய் ஊர் எல்லையில போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. மேலும் குழப்பம். என்னடா அது, இவ்ளோ கோதுமை மாவை அரைச்சதே ஏன்னு நமக்கு இன்னும் புரியல, இப்போ இதை எடுத்துட்டு போய் ஊர் எல்லையில கொட்ட சொல்றாரே, அதுவும் இது உணவு பொருளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் தயங்குறாங்க.
ஆண்கள் எல்லாரும் ஒண்ணுமே புரியாம நிக்கிறாங்க. இதை போய் கொட்டுறதா, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. ஆனாலும் பாபா ஒரு வார்த்தை சொல்லிட்டாருங்கிறதால பெண்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த கோதுமை மாவை கொண்டு போய் ஊர் எல்லையில கொட்டிடுறாங்க. கொட்டிட்டு திரும்பி வரும்போது கூட அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்காக நாம கொட்டினோம், இவ்வளவு உணவுப் பொருள் நாம ஏன் கொட்டுறோம் அப்படின்னு குழப்பம். அதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு ஒண்ணு புரியுது, அந்த ஊர் எல்லையில காலரா வியாதி பரவிக்கிட்டு இருக்குன்னு. அதை தடுக்கும் விதமாகத்தான் கோதுமை மாவை அந்த ஊர் எல்லையில பாபா கொட்ட சொல்லி இருக்காரு அப்படிங்கிறது அப்போதான் எல்லாரும் உணர்றாங்க. பாபாவோட சக்திய புரிஞ்சுக்கிறாங்க. பாபா கிட்ட என்ன சொல்றதுனே அவங்களுக்கு புரியல. ஊரே வந்து பாபா கால்ல விழுது. தெரியாம நாங்க உங்களை சந்தேகப்பட்டுட்டோம், இவ்ளோ கோதுமை மாவை அரைக்கிறீங்களேன்னு நாங்க ரொம்ப குழம்பி போயிட்டோம். இப்பதான் புரியுது எதுக்காக இவ்ளோ கோதுமை மாவை அரைச்சீங்கன்னு. நீங்க அரைச்சது கோதுமை மாவு இல்ல பாபா, இந்த ஊர் மக்களுக்கு வர இருந்த ஒரு பெரிய துன்பத்தையே அரைச்சு கொட்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரே அவரை வணங்க ஆரம்பிக்குது. ஆனாலும் பாபா எளிமையா ஒரு புன்னகையை மட்டும் சிரிச்சிட்டு அவர் வேலையை அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மொத்த காட்சியையும் ஹேமத் பந்த் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வார்த்தையே வரல. இவ்ளோ அற்புதங்கள் நிறைந்தவரா இந்த பாபா அப்படின்னு மனசுல அப்பவே புரிஞ்சுகிட்டாரு. இனிமே இந்த புத்தகத்தை எழுதுறதுல எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு முழு மனசோட ஒத்துக்கிறாரு. போய் பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. பாபாவோட அந்த நண்பரும் அவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. உங்களுடைய அற்புதங்களை உலக மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இவரை கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்களுடைய வாழ்க்கை வரலாறு, உங்களுடைய அற்புதங்கள் இவர் எழுதுறதுக்கு நீங்க ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபாவும், நீ வந்து தொடங்கு, உன்னுடைய எழுத்துக்கள், நீ சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நல்லபடியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா எளிமையான புன்னகையோட ஆசீர்வாதம் செய்யறாரு. அதுக்கு அப்புறமாக அவர் இத கொஞ்சம் கொஞ்சமா சேகரித்து எழுதினதுதான் இந்த சாய் சத் சரிதம். காலரா வியாதிய எப்படி பாபா விரட்டி அடிச்சாரு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த முதல் அத்தியாயத்துல நாம பார்த்திருக்கோம். நாளைக்கு இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.